Welcome to Razan's World. Fun songs, happy stories and colorful adventures just for you. ஒரு அழகான கிராமத்தில் அமைதியான காலையில் வாழ்க்கை மெதுவாக எழுந்தது. அந்த கிராமத்தின் ஓரத்தில் ஒரு சின்ன குடிசை மட்டும் இருந்தது. அங்கே ராமு என்ற உழைப்பாளி விவசாயி வசித்தான். காலை வேளையில் ராமு தனது வேலைக்கு புறப்பட்டான். அவன் ஏழைதான், ஆனாலும் மனசு நிறைய நம்பிக்கை கொண்டவன். ஒரு நாள் காடியை நடந்துகிட்டிருந்த ராமுவின் கண்கள் பிரகாசித்தது. புதர்களுக்கு நடுவே ஏதோ தங்கம் போல மின்னியது. அவன் அருகே சென்று பார்த்தான். அது ஒரு தங்க வாத்து. வாத்தின் இறகுகள் தங்கம் போல பளபளத்தது. ராமு அதிர்ச்சி, சந்தோஷம் எல்லாம் கலந்து வாத்தை தூக்கிக் கொண்டான். வாத்தை கவனமாக தூக்கி ராமு கிராமத்துக்கு திரும்பினான். அவனை பார்த்த கிராமத்தவர்கள் கூட ஆச்சரியப்பட்டார்கள். ராமு வீட்டில் வாத்துக்கு பாசமா ஒரு வசதியான கூடாரம் செய்தான். வாத்தும் அமைதியாக அங்கே தங்கிக் கொண்டது. அடுத்த நாள் காலை ராமுவுக்கு ஒரு பெரிய அதிசயம் காத்திருந்தது. வாத்து பளபளக்கும் ஒரு தங்க முட்டை போட்டிருந்தது. அதை பார்த்த ராமுவின் முகத்தில் மகிழ்ச்சி பொங்கியது. தங்க முட்டை சூழ்ந்த ஒளி அதை இன்னும் அழகாக்கியது. நாள்தோறும் வாத்து ஒரு தங்க முட்டைதான் போட்டுக் கொண்டிருந்தது. ராமு அந்த முட்டைகளை விற்கும்போது சந்தை மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். மெல்ல மெல்ல ராமு புதிய ஆடைகள், புதிய பொருட்கள் வாங்க ஆரம்பித்தான். வீட்டிலும் வசதிகள் கூட ராமுவின் வாழ்க்கை மாறத் தொடங்கியது. ஆனால் இந்த நல வாழ்வில் ராமுவின் மனசில் பேராசை ஓர ஆரம்பிச்சது. அவன் எண்ணினான், நாளைக்கு ஒரு முட்டைன்னு என்ன, எல்லாத்தையும் இப்போதே வாங்கலாமே. ராமு வாத்தை பேராசையுடன் நோக்க ஆரம்பித்தான். ஒரு இரவு ராமு ஒரு கூர்மையான கத்தியை எடுத்து வைத்தான். வாத்தோ அமைதியாக இருந்தாலும் அது ஏதோ நடக்கப் போகுது போல பயப்பட்டிருந்தது. இரவு நேரத்தின் இருட்டில் ராமு மெதுவாக வாத்தை அணுகினான். வாத்து கண்களில் வருத்தமும் பயமும் தெரிந்தது. ஒரு நொடி ராமு தயங்கினான். ஆனால் பேராசை அவனை தடுத்தது. அவன் வாத்தை அறுத்து விட்டான். கனமான தவறை செய்துவிட்டான். வாத்துக்குள் தங்க முட்டை ஒன்றுமில்லையே என்று அவன் அதிர்ந்தானா. அவன் நினைத்த அனைத்து தங்கமும் ஒன்றுமில்லை. ராமுவின் கையிலிருந்த கத்தி கீழே விழுந்தது. வாத்தை இழந்த துக்கத்தால் ராமு சோகத்தில் உட்கார்ந்து விட்டான். வீடும் காலி, மனசும் காலி, எல்லாம் வீணானது. சூரியன் மறையும் நேரத்தில் ராமு தனியாக வெளியே அமர்ந்தான். தரையில் விழுந்த உடைந்த போலியான தங்க முட்டை அவன் பேராசையை நினைவுபடுத்தியது. ராமுவின் தவறை பார்த்த குழந்தைகள் அனைவரும் ஒரு பாடம் கற்றுக்கொண்டார்கள். பேராசை வாழ்க்கையை அழிக்கும் என்பது அனைவருக்கும் புரிந்தது. கிராமம் வழக்கம் போல இயங்கியது. ஆனால் ராமு மட்டும் நிசப்தம். Thanks for watching. Don't forget to like, share and subscribe for more fun.